இயேசுவே, என்னை உண்மையான உமக்கு உகந்த பாத்திரமா இருக்கணும்னு சொல்லி விரும்புறவங்க, அப்பா உம்மை உயர்த்தும்படியான ஒரு பாத்திரமா நான் இருக்கணும், உம்மை துக்கப்படுத்துகிற ஒரு பாத்திரமா இருக்கக்கூடாதப்பா. என்னை உங்க கரத்துல என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை நீங்க உயர்த்துங்க, நீங்க உயர்த்துங்கன்னு சொல்லி அவருடைய பாதத்துல அறிக்கை செய்யும் போது அவர் நம்மை உடைத்து உருவாக்கி அவருடைய கரத்துல பயன்படும் ஒரு பாத்திரமா, கனத்திற்குரிய ஒரு பாத்திரமா நம்மை மாற்ற முடியும். விசுவாசிக்கிறவங்க வாய்களை திறந்தப்பா என்னை உருவாக்குகிற தேவன் நீங்க தான், என்னை கனத்திற்குரிய பாத்திரமா நீர் உருவாக்க முடியும்னு சொல்லி விசுவாசத்தோடு கூட அவனுடைய கரத்துல அறிக்கை செய்து கடைசியாக இந்த பாடல் வரிகளை திரும்பவுமாய் பாடப்போகிறோம். என்னை உங்க பாதத்தில் என்னை தருகிறேன்னு சொல்லி சொல்லும் போது உண்மையா உள்ளத்திலிருந்து அவருடைய பாதத்துல அறிக்கை செய்யலாமா? அவருடைய கரத்துல கனத்திற்குரிய பாத்திரமாய் நம்மை மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவன். ஏன்னா அவருக்கு நிகரான தேவன் பூமியில ஒருவரும் கிடையாது. அவருக்கு நிகராக பரிசுத்தம் உள்ளவர் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அவரே பரிசுத்தம் உள்ள தேவன். அவரால் நம்மை பரிசுத்தம் உள்ள ஒரு பாத்திரமாக உருவாக்க முடியும். அதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா?